அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி எட்டாம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கண்ணோட்டம், குறள் ஐநூற்று எண்பது. பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். தெளிவுரை: எவராலும் விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகின்றவர் பழகியவர் தமக்கு விஷம் இடக்கண்டும் அதை உண்பர். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் கேது, அதோடு கூட சந்திரன் சூரியன், கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். பணி உயர்வு, வேண்டியபடி இடமாற்றம் உண்டாகும். இன்று திருமண வாய்ப்புகள் ஏற்படும். பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். தொழில் வளர்ச்சி, எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். சகோதரி மிகவும் கனிவானவராக இருப்பினும் சொத்து தொடர்பான தொல்லைகளை தருவார். தனது சுயமரியாதைக்காக மிகுந்த போராட்டங்களை சந்திப்பீர்கள். இருப்பினும் சமூகத்தில் நன்மதிப்புடன் வாழ்வீர்கள். அயல் நாட்டு பயணம் மற்றும் நிதி தொடர்பான வழியில் விலை உயர்ந்த உலோகங்களினால் நல்ல வருமானம் இருக்கும் என்று. விளம்பரம், திரைத்துறை மீது நாட்டம் ஏற்படும். பிறரால் அவசரப்பட்டு செய்த காரியத்தால் வழக்கு பஞ்சாயத்துகளில் சிக்கிக்கொள்வது, ஆர்வ மிகுதியால் பின் சிந்தனையின்றி பயமும் இன்றி துணிச்சலாக எதையுமே யோசிக்காமல் செய்து விடுவது, பிறகு அதனால் வாழ்க்கை முழுவதும் சரி செய்யவே முடியாத அளவுக்கு மாட்டிக்கொள்ளுதல், இப்படியான கோச்சாரம் இன்று கவனமுடன் இருப்பது நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்றும் சிந்தனை அதிகம் நிறைந்து இருக்கும் என்று. அடுத்தவர் வேலையை இழுத்து போட்டுக்கொண்டு செய்வீர்கள் என்று. எல்லா விஷயங்களையும் ஓரளவுக்கு தெரிந்து வைத்து இருப்பதால் அனைத்து வேலைகளையும் செய்வீர்கள். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் கர்ப்பப்பை சார்ந்த சிக்கல்கள், முகம் மற்றும் கண் உபாதைகள், சர்க்கரை நோய் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் முனீஸ்வரன் கோயில், மண் குவியல், குப்பை மேடு, பழைய கட்டிடம், டயர் கடைகள், கோர்ட் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சுரேஷ், சுப்புலக்ஷ்மி, சரோஜா, அண்ணாதுரை, கமலினி, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோவைக்காய், முள்ளங்கி, சுரைக்காய், பீன்ஸ், கேரட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.